ஆறாம் ஆண்டு ஆஷாட நவராத்திரி விழாவானது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக எட்டாம் நாள் இன்றைய தினம் விசேஷமானது ஒரு அலங்காரம், நவநீதம் என்று சொல்லக்கூடிய வெண்ணெய் காப்பு அலங்காரமானது சாத்தப்பட்டிருக்கிறது. அம்பாளினுடைய திருமேனி குளிர குளிர ஊத்துக்குழி வெண்ணெய் என்று சொல்லக்கூடிய வெண்ணெய் காப்பானது சாத்தப்பட்டு அதன் மேலே ட்ரை ஃப்ரூட்ஸ் என்று சொல்லக்கூடிய உலர்ந்த பழங்களால் அம்பாளுக்கு திருமேனி முழுவதும் சாத்தப்பட்டு ஒரு விசேஷமானது ஒரு புஷ்ப மாலைகளை சாத்திட்டு நமக்காக எழுந்து சேவை சாதிக்கிறார். அம்பாளை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
இந்த மந்திரத்தை யார் யாரு பிரயோகிக்க அதை இது பண்றோமோ பிரயோகிக்கின்றோமோ அதை கூடிய சீக்கிரம் சதாஸ்து அப்படியாகட்டும். அதனால ஒரு பத்து நிமிடம் மனசார தாய் முதல் கொண்டு இஷ்ட தெய்வம் முதல் கொண்டு நவரா
யோ நமஹ. ஹரி ஓம். ஹர ஹர நம பார்வதி பதயே. தென்னாடுடைய சிவனே போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. நமது cheyyaru நகரம் அண்ணா நகரிலே எழுந்து சேவை சாதிக்கக்கூடிய கருணாமூர்த்தியாக விளங்கக்கூடிய வள்ளி தேவசேனா சமேத srikalyanamurugaraalayam த்திலே பரிவார மூர்த்தியாக எழுந்து சேவை சாதிக்கக்கூடிய ஆறாம் ஆண்டு ஆஷாட நவராத்திரி விழாவானது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக எட்டாம் நாள் இன்றைய தினம் விசேஷமானது ஒரு அலங்காரம், நவநீதம் என்று சொல்லக்கூடிய வெண்ணெய் காப்பு அலங்காரமானது சாத்தப்பட்டிருக்கிறது. அம்பாளினுடைய திருமேனி குளிர குளிர ஊத்துக்குழி வெண்ணெய் என்று சொல்லக்கூடிய வெண்ணெய் காப்பானது சாத்தப்பட்டு அதன் மேலே ட்ரை ஃப்ரூட்ஸ் என்று சொல்லக்கூடிய உலர்ந்த பழங்களால் அம்பாளுக்கு திருமேனி முழுவதும் சாத்தப்பட்டு ஒரு விசேஷமானது ஒரு புஷ்ப மாலைகளை சாத்திட்டு நமக்காக எழுந்து சேவை சாதிக்கிறார். அம்பாளை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
மாதா பிதா குரு தெய்வம், மாதா பிதா குரு தெய்வம், குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः, குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः.
குரவே சர்வலோகானாம் ரிஷதே பவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் ஸ்ரீதத்தாமூர்த்தயே நமோ நமः. சதா சர்வராரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மகாரியம் பர்யந்தம் வந்தே குருபரம்பரம். காஞ்சிவாசாய வித்மஹே சாந்தசுர்வாய தீமஹி தன்னோ சந்திரசேகர பிரசோதயாத். ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாரிதம் ஆதார சர்வவித்யானாம் அயக்ரீவர் உபாஸ்மதே. சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி பூஜாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவத்து மே சதா. அருளே வடிவானே அன்பு சார்ந்த பக்த கோடி என்பர்களே, நமது கல்யாண முருகர் ஆலயத்தில் வருடந்தோறும் ஆஷாட நவராத்திரி என்று சொல்லக்கூடிய திருநாமமானது சீரும் சிறப்பமாகவும் செம்மையான முறையிலும் அற்புதமான முறையிலும் சேவை சாதிக்கக்கூடிய தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயத்தில் போல் அமர்ந்து கம்பீரமாக அருள் காட்சி கொடுக்கக்கூடிய தாயானவள் நம் cheyyar மாநகரில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரம் என்று சொல்லக்கூடிய பலவித அலங்காரத்தில் அருள்பாலித்து வருகின்றார். இன்றைய தினம் நம்மளுடைய குறைகளை தீர்க்கக்கூடிய, நம்மளுடைய சந்தானம் என்று சொல்லக்கூடிய சந்தான வாக்கத்தை தீர்க்கக்கூடிய வெண்ணைக்காப்பு அலங்காரமானது திருமேனி முழுக்க அந்த அம்பிகையானவள் வெண்ணெய் காப்பு சாற்றிக்கொண்டு பணி செய்யக்கூடிய அன்பு உள்ளங்கள் தொடர்ந்து ஆலய அர்ச்சகர் தொடர்ந்து ஒன்று தொட்டு இரவு பகலும் அந்த அம்பிகைக்கு என்ன என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு அந்த சிந்தனைக்குரிய அந்த அம்பாள் செய்யக்கூடிய வண்ணத்தில் அற்புதமான ஆலய தர்மகர்த்தா முதல்வர். ஏன் நான் திருப்பி திருப்பி எதுக்கு சொல்றேன்னு சொன்னேன்னா எனக்கு பெருமைக்கல்ல நான் சொல்லல. நமது cheyyar மாநகரத்திலே கேவிஆர் ஐயா போல மீண்டும் வர்றதுக்கு பிறந்து வரணும். என்ன கேட்கிறோமோ அடுத்த நிமிடம் அது போல அர்ச்சகரானவர் cheyyar மாநகரத்திலே சங்கர்ஜி குமாரர் புஷ்போத்சவம்னா அடிச்சுக்க முடியாது. அலங்காரம் நேற்று நைட்டு பத்தரை மணி ஜோறு மழை பெய்யுது, கோயில்ல உட்காந்து எண்ணிட்டு இருக்கேன் நான். எப்படி இதெல்லாம் எல்லாருக்கும் என்ன என்ன கிடைக்கணுமோ அதுதான் கிடைக்கும். நம்மளுடைய பிரார்த்தனை அது போலதாங்க.
மனசு ஒரு நிலையா இருக்கணும். கோவிலுக்கு வந்தா என்ன பிரார்த்தனை பண்ணணும், இன்றைய தினம் அலங்காரம் என்ன பண்ணிருக்கிறாங்க, அதற்குரிய பிரார்த்தனை செய்யணும். இந்த வருடம் நான் பிரார்த்தனை வைத்தேன், வரக்கூடிய வருடம் எனக்கு நல்லவிதமாக அந்த அம்பிகை அளித்தாள். கோவில் நடக்கக்கூடிய பூஜையை கண்டுகளிங்க, காதால கேளுங்க, நம்மளுடைய பிரார்த்தனையை வைங்க. அற்புதமான வாராகிக்கு இந்த ஆஷாட நவராத்திரி வெண்ணை காப்பு அலங்காரம். மீண்டும் சொல்றேன், கர்ப்பிணி பெண்கள் சுகப்பிரசவம் ஆவணம் பிரார்த்தனை செய்யுங்க. வரக்கூடிய வருடத்தில் குழந்தையோட வந்து சந்திக்கணும். அதுதான் எங்களுடைய மந்திரம். ஒரு குழந்தை எதை கேட்டாலும் கொடுக்கக்கூடிய நேரம் இந்த நேரம். நாலு டு ஆறு மட்டும் ஏன் சுவாமி பிரம்ம முகூர்த்த நேரம் சொல்றீங்க? அஞ்சு சாயும் நேரத்தில், அஞ்சு சாயும் நேரத்தில்
பரமேஸ்வர பிரத்யர்த்தம் சுபே சோமய முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः துரிய பிரதாப்தே ஸ்ரீ ஸ்வேதவராகல்பே வைவஸ்வதே மன்வந்தரே அஷ்டாவிंशतितमे கலியுகே பிரதமே பாதே ஜாம்புத்வீபே பாரதவரிஷே பரதக்கண்ட மேரோः தட்சிணே பார்த்தே சகாப்தேஸ்மின்னே வர்த்தமானே தேவகாரிகே சாந்திரமானேன பிரபவாதி சஸ்தி சம்பத்வரணாமத்தே குரோதி நாம சம்வத்சரே उत्तरायणे कृत्याय नक्षत्र शुभयोग शुभकरण एवं गुणकर्ण विशेषण विशिष्टाय अस्यां सुललितवासरायां वासरयुक्तायाम् आवयोगस्य ஏக கோத்ரோத்பவாய ஜன்மா நட்சத்திரோ ஜன்மாராசவாதி. ஓம் காம் வாமாய நமः. ஓம் காம் பஞ்சமி திதிதேவ்யை நமः. ஓம் காம் அவ்யாய நமः. ஓம் காம் அஜயாய நமः. ஓம் காம் அஸ்வரூடாய நமः. ஓம் காம் சிம்மாரூடாய நமः. ஓம் காம் கஜத்வஜே நமः. ஓம் காம் தாத்ரே நமः. ஓம் காம் ரௌத்ரே நமः. ஓம் காம் கால்யே நமः. ஓம் காம் தலவிகரண்யே நமः. ஓம் காம் பலப்பிரதாய நமः. ஓம் காம் சர்வபூதமன்யே நமः. ஓம் காம் ஏகஸ்யாய நமः. ஓம் காம் தனதான்யாய நமः. ஓம் காம் மகாவராகதேவ்யை நமः. நானாவித பரிமள திவ்ய மந்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. நைத்யம் சமர்ப்பயாமி. ஆச்சமனம் சமர்ப்பயாமி. வஸ்திரம் சமர்ப்பயாமி. நேத்திரம் சமர்ப்பயாமி. பவித்ரம் சமர்ப்பயாமி. அக்ஷதானி சமர்ப்பயாமி. புஷ்பான் தாரயாமி. மகாவராக தேவி அம்பிகாய பிரத்யக்ஷ அனந்த மகாதேவதாभ्य நமः. ஆவாஹ்ய அவாகன ஸ்தாபன சன்னிதான சன்னிரோதன திக்பந்தன தேவபாரதீய அங்குஷமுத்திர மந்திரமுத்திர பாத்ய ஆச்சமனம் கிருத்வா பிராணான் ருகதீர கந்த புஷ்ப அக்ஷதனை கிருத்வா புஷ்பைः சம்பூஜ்ய.
वेद आयतनवान् भवति नक्षत्राणि वापामायतनम्
ஆயுதனவான் பவதி
नक्षत्राणि वापामायतनम्
ஆயுதனவான் பவதி யோகாம் ஆய
एवं वेद। अग्निः देव रोगिदं यज्ञस्य देवमृतम् बोधादं ददाददं हरि ओम हरि ओम देत्वो देत्वो रायवस्तो रायवस्तो प्रात्मयत् कर्मणे हरिः ओम द्राविड स्तोत्र प्रिये द्राविड स्तोत्रमवतारया।
பூத்தவனே புகழும் பதினான்கும் பூத்தவனே பூத்தவண்ணம் காத்தவனே பிறகண்டெடுத்து மூத்தவனே வாராகி சரணம். ஏகாதசதமே திரையோதசதமே பஞ்சதசதமே சப்ததசதமே நவதசதமே ஏகதிகம் ஜகத்தமே திரியோதிகம் ஜகத்தமே பஞ்சதிகம் ஜகத்தமே அயத்தமே காமத்தமே மௌனத்தமே சாந்தி சாந்தி சாந்தி. வாமதேவாய நமோ, ஜேஷ்டாய நமோ, ருத்ராய நமோ, காலாய நமோ, கலவிகர்ணாய நமோ, பலாய நமோ, பலப்பிரதாய நமः. சத்யோ ஜாதம் பவே பவே சத்யோ ஜாதாய நமோ நமः. பவத்பவாய நமः. ரூபாய நமோ நமோ, ரூபலிங்காய நமோ நமோ, ஸ்வர்ணாய நமோ நமோ, ஸ்வர்ணலிங்காய நமோ நமோ, பவாய நமோ நமோ, பவலிங்காய நமோ நமோ, ஆத்மாய நமோ நமோ, ஆத்மலிங்காய நமோ நமோ. ஏதஸ்ய சோமஸ்ய சூரியஸ்ய பாணிமந்திரம் பவித்ரம் தாபயதே நட்சத்திரதீபம் தரிசயாமி. சப்ததிகம் ஜகத்தமே நவதிகம் ஜகத்தமே ஏகதிகம் ஜகத்தமே திரிநேத்திரதீபம் தரிசயாமி. சர்வஸ்யாதி சர்வமேதா வதந்தி சர்வம் ஜயதி. யோ வேதாப்ரோக்தயப்ரப்தः யப்பரஸ்ய மகேஸ்வரः. சர்வஸ்யாதி சர்வமேதாः வதந்தி சர்வம் ஜயதி. யோ வேதாம் பிரம்மணோ வேதாம் அமர்தேயாம் சுதாந்ததோ தஸ்மை ஸ்ரீ பிரம்மாய ஆதித்யங்கம் பிரசாந்ததோ. ஓம் சர்வஸ்யாதி சர்வமேதாः வதந்தி சர்வம் ஜயதி. ஏகாதிகம் திரியோதசதமே பகோः ஏஸ்யாதி யோ வேதாம் புரோக்தயப்ரப்தः யப்பரஸ்ய மகேஸ்வரः. கௌரி விமாய கலீலாதி அதர்த்தே பவதி ஜபதி ஹஸ்தாபீங்கரேஸ்வம் ஜகதீசா ஸ்ரீகரேஸ்வம் ஜகத்ராஜி சபாயே நமோ நமः. உபாதீபம் பரிகாசோஷம் சமர்ப்பயாமி. ஆவாதியோகவா சாதியோகவா சம்யோகவா அவசியோகவா ஆதாம் துர்முத்ரான் யோகமுத்ரான் நமஸ்கார முத்ரான் சிந்தயாமி. உத்ராய மகாதேவாய வாய ஈசான்யாய நமः. உபாதீபம் தரிசயாமி. ஓம் ராஜாய ராஜாய பிரசங்கதாகினே நமோ வயம் வைः சவனாய குர்மஹே சமே காமான் காமகாமாய வச்சமோ காமேஸ்வரோ வை சமோ ததாது குபேராய வை சவனாய.
கரிபுரம் கரிஷ்யே. பத்ரகாளி கபாலினி துர்கா க்ஷமா சிவா ராத்ரி ஸ்வாஹா சுதா நம.
ஆசிக மெய்யன்பர்களே, நமது வள்ளி தேவசேனா உடனாகிய கல்யாண முருகன் ஆலயத்தில் நேற்றைய தினம் நவதானியம் அலங்காரத்தில் காட்சி அளித்ததால் இன்று அன்னை மடியில் கட்டப்பட்ட பச்சை பயிர்கள் வாங்க விருப்பம் உள்ளவர்கள் பொறுமையாக இருந்தால்தான் பச்சை பயிர் ஆலய சார்பாகவும் நிர்வாகத்தின் சார்பாகவும் அளிக்கப்படும். பொறுமை காத்திருந்து எல்லோரும் நமது கருணையே வடிவாகிய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக வீற்றிருக்கும் நமது அன்னை வாராகியின் சந்தான பாக்கியம் பெறுவதற்காக நேற்றைய தினம் நவதானியத்தால் அலங்காரம் செய்யப்பட்ட அன்னை மடியில் கட்டப்பட்ட பச்சை பயிர் இன்று விநியோகம் பண்ண உள்ள இருக்கின்றோம். புத்திரா பாக்கியம் இல்லாதவர்கள் பொறுமை காத்திருந்து அன்னதானம் வாங்கி உண்ணி விட்டு பொறுமையாக பச்சை பயிரை ஆலய சார்பாக வாங்கி செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஈஸ்வராயை நமோ நமः. வராகிம்பிகாயை நமः. ஆஷாட நவராத்திரி புண்ணியகாலே கல்யாண புண்ணியம் தரிசயாமி ரக்ஷாந்தாரயாமி.
சுகந்தா சுகினோ பவந்து. சர்வே ஜனானாம் ரக்ஷாந்தாரயாமி.
உட்கார வச்சு பயிர் கையால கொடுப்போம். அமைதியா இருந்து இதெல்லாம் நிகழ்ச்சி எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கொடுப்போம். எங்க பொண்ணு வரல, எங்க அக்கா பொண்ணு, எங்க அண்ணன் பொண்ணு அப்படின்றவங்க கூட வாங்கிட்டு போலாம். ஆனா வெயிட் பண்ணி வாங்கணும். ஜனமெல்லாம் போனோடனே ஆலயத்துல எங்க பிரகாரத்துல உட்காருங்க, எல்லாருக்கும் தருவோம். சரிங்களா? எல்லாரும் வாங்கிட்டு போலாம்.
சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணே நமோஸ்துதே.
శ్యామలాయ విద్మహే
கொஞ்சம் தள்ளு, கொஞ்சம் தள்ளு.
வாங்க, நவுந்து வாங்க. கயிறு வேணுமாமா? கயிறு ஒண்ணு கொடுப்போம். நாளை தினம் காயரட்சை குழந்தை கொஞ்சம் வாங்கிட்டு நோந்து வா. சரிம்மா, கொஞ்சம் நோந்துடா, கொஞ்சம் நோந்துடா. வழியில நிக்காத. இந்த பக்கம் வந்து அப்படி கொடுப்பாரு ஐயா. கொஞ்சம் நோந்து வாங்க. அம்மா, பொறுமை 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 பொறுமை. பொறுமையா இருந்தீங்கன்னா பொறுமையா செய்யலாம். பொறுமை பொறுமை. அம்மா, கொஞ்சம் நோந்து வாமா.
என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன சேனல் தம்பி?
cheyyarsiva channel.
ஆ, எல்லாம் பார்ப்பீங்களா என்னோட சேனலு? ஓகே ஓகே. ஏய், நீங்களாம் வந்தீங்களாடா? Okay, super super. Bye bye bye.